ஸ்ரீ குருபியோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். வாராகி தேவி என்பவள் யார்? ஆஷாட நவராத்திரி வழிபாடு, வாராகி தேவி பூஜைக்குரிய விசேஷ மலர்கள், நைவேத்தியங்கள், கிரக தோஷங்கள் விலக என்ன செய்ய வேண்டும் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். நமது புண்ணிய பாரத பூமியில் பலவிதமான வழிபாடுகள் உள்ளன. அவற்றுள் சக்தி வழிபாடும் ஒன்று. ஸ்ரீவித்யா உபாசனையின் பிரதான தேவதை ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி ஆவாள். இவளுடைய பஞ்ச பானங்களிலிருந்து தோன்றியவள்தான் ஸ்ரீ மகா வாராகி. சக்தி சேனைகளின் சேனாதிபதியாக விளங்குபவள். இவள் வராக முகத்துடன் இருப்பதால் வாராகி எனப்படுகிறாள். ஸ்ரீவித்யா உபாசனையில் சாதகனை ஸ்ரீ லலிதையின் அருகில் அழைத்து செல்லக்கூடியவள் ஸ்ரீ வாராகி. ஹிரண்யாட்சனை கொன்று கடலுக்குள் மூழ்கிய பூமியை மேலே கொணர்ந்த ஸ்ரீ வராக சுவாமியின் சக்தியாக விளங்கியவள் ஸ்ரீ வாராகி. பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டா என சப்த மாத்ருக்களில் ஐந்தாவது தேவியாக போற்றப்படுபவள். நம் உடலில் இருக்கும் 6 ஆதார சக்கரங்களுள் ஆக்ஞா சக்கரத்தின் தேவதை ஆவாள். மேலும் நம் உடம்பில் எலும்பிற்கு உரிய தேவதையும் ஸ்ரீ வாராகியே ஆவாள். பண்டாசுரனை அழிக்க போர்க்கோலம் பூண்ட ஸ்ரீ லலிதையின் பஞ்ச புஷ்ப பானங்களிலிருந்து தோன்றிய ஸ்ரீ மகாவாராகி உக்ரத்தின் உச்சத்தில் இருந்தாள். ஸ்ரீ லலிதை தன் புருவ நெருப்பிலிருந்து தோன்றிய தண்டத்தை கொடுத்து தண்டநாதா என்ற பட்டத்தை அளித்தாள். வராக முகியான தேவி பல சக்திகள் புடைசூழ சக்தி சேனைகளுடன் கருத்த வஸ்திரம் உடுத்தி கோரை பற்களும் உக்ர பார்வையும் உள்ளவளாக கிரி சக்கரம் என்னும் இவளுடைய உத்தம ரதத்தில் ஏறி போருக்கு புறப்பட்டாள். 3 யோஜனை தூரம் உயரமாயுள்ள வஜ்ரகோஷம் என்னும் உக்ரமான தனது சிம்ம வாகனத்தின் மீதமர்ந்து அரக்கர்களை அழிக்க வாராகி கிளம்பிய போது 3 உலகங்களும் நடுங்கிற்று. இவ்வாறு வாராகி உக்ரத்துடன் வருவதை பார்த்த தேவர்கள், இவள் உலகையே எரித்து சாம்பலாக்கி விடுவாளோ, பூமியை உலக்கையால் இரு கூறாக பிளந்து விடுவாளோ, கலப்பையால் கடலை கலக்கி விடுவாளோ என பயந்து வெகு தூரம் ஓடி சென்று அங்கிருந்து தேவியை பலமுறை பணிந்து விசேஷமான 12 நாமாவளிகளால் பூஜை செய்தனர். இந்த விசேஷமான வாராகி தேவிக்கு உரிய 12 திருநாமங்களை ஸ்தோத்திரமாகவும் மற்றும் அர்ச்சனை நாமாவளியாகவும் ஏற்கனவே பதிவிட்டு உள்ளேன். அதன் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கவும்.
இவ்வாறு உக்ரத்துடன் புறப்பட்ட வாராகி தேவி விஷுக்ரன் என்னும் அசுரனை வதம் செய்தாள். விஷுக்ர பிராணஹரண வாராகி வீரிய நந்திதாயை நமக என ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் இதை சிறப்பிக்கின்றது. வாராகி தேவியின் அங்க தேவதை லகு வாராகி, உபாங்க தேவதை ஸ்வப்ன வாராகி, பிரத்யங்க தேவதை திரஸ்கரணி. ஆனி மாத அமாவாசைக்கு பின் வரும் பிரதமை முதல் நவமி வரையிலான 9 நாட்கள் ஆஷாட நவராத்திரி எனப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி பூஜையின் நாயகி ஸ்ரீ வாராகி தேவி. இந்த 9 நாட்களும் அவளை பூஜிக்க மிக உயர்ந்த புண்ணிய காலமாகும். பொதுவாக ஸ்ரீ வாராகி தேவியின் பூஜைக்கு சுக்லபக்ஷ பஞ்சமி, அஷ்டமி, நவமி, சதுர்தசி, அமாவாசை திதிகள் மிகவும் விசேஷம். இந்த திதிகளுடன் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் சேர்ந்தால் இன்னும் சிறப்பு. இவற்றுள் பஞ்சமி திதி மிகவும் விசேஷமானது. நவராத்திரி 9 நாட்களும் பூஜிக்க இயலாதவர்கள் அஷ்டமி மற்றும் பஞ்சமியில் மட்டுமாவது பூஜிக்கலாம். ஒரு நாள் வழிபாடாக வணங்க நினைப்பவர்கள் பஞ்சமி திதியில் மட்டும் பூஜிக்கலாம். வாராகி தேவிக்குரிய பூஜை நேரம் இரவு நேரம். ஆயினும் நவராத்திரி காலங்களில் இரவு 9 மணிக்குள் பூஜிப்பது நல்லது. இரவு நேர வழிபாடு மற்றும் ரகசிய பூஜை என்பது குருமுகமாக வாராகி உபாசனையை ஏற்றவர்கள் மட்டுமே செய்ய வேண்டும். வாராகி தேவியை படம் வைத்தோ அல்லது கலசம், விளக்கு இவற்றில் ஆவாகனம் செய்தோ பூஜிக்கலாம். விருட்சிப்பூ, செம்பருத்தி பூ, சிவப்பரளி ஆகியவை தேவிக்கு உரிய விசேஷ மலர்களாகும். பூ கிடைக்காத போது குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். சுக்கு சேர்த்த பானகம், வெள்ளை அல்லது கருப்பு மொச்சை சுண்டல், சர்க்கரை பொங்கல், கருப்பு உளுந்து வடை, பாயாசம், மிளகு சேர்த்த தயிர் சாதம், கிழங்கு வகைகள் ஆகியவை ஸ்ரீ வாராகி தேவிக்கு உரிய விசேஷ நைவேத்தியங்களாகும். வீட்டில் ஸ்ரீ வாராகி தேவியை பூஜிக்கும் போது ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியோடு சேர்ந்து பூஜிப்பதே விசேஷம். ஆஷாட நவராத்திரி நாட்களில் ஸ்ரீ வாராகி அஷ்டோத்திரம், ஸ்ரீ வாராகி சகஸ்ரநாமம், ஸ்ரீ வாராகி துவாதச நாமாவளிகள் ஸ்தோத்திரம், ஸ்ரீ வாராகி அனுகிரகாஷ்டகம், நிகிரகாஷ்டகம், ஸ்ரீ வாராகி கவச்சம், வாராகி மாலை, அபிராமி அந்தாதி, ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் ஆகியவற்றை பாராயணம் செய்வது விசேஷம். வீட்டில் பூஜை செய்ய இயலாதவர்கள் கோயிலில் உள்ள வாராகி தேவிக்கு அபிஷேகம் ஆராதனை செய்யலாம் அல்லது கலந்து கொள்ளலாம். அபிஷேக திரவியங்களை வாங்கி தரலாம். சரண் நவராத்திரியை போன்றே சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களான வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூ, மஞ்சள் குங்குமம் ஆகியவற்றை தரலாம்.
ஸ்ரீ வாராகி தேவிக்கு தாமரை தண்டு திரி, வாழை தண்டு திரி கொண்டு தீபம் ஏற்றுவது மிகவும் விசேஷம். ஸ்ரீ வாராகி படத்தை வைத்து அம்பாளின் வலது பக்கம் தாமரை தண்டு திரி அல்லது வாழை தண்டு திரி வைத்து நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற பட்டு அல்லது புடவை சாற்றி ஸ்ரீ வாராகி தேவிக்கு உரிய 12 விசேஷ நாமாவளிகளை சொல்லி சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து மேற்கூறிய விசேஷ நைவேத்தியங்களில் இயன்றதை செய்து நவராத்திரி 9 நாட்களும் பூஜிக்க நோய், எதிரிகள் மற்றும் தடைகள் விலகும். ஸ்ரீ வாராகி தேவியை பூஜிப்பதால் செவ்வாய், ராகு மற்றும் கேது கிரகங்களினால் உண்டாகும் தோஷங்கள் விலகும். வாராகியின் அருள் நிறைந்திருக்கும் இல்லங்களில் துன்பங்களுக்கு இடமே இல்லை. தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு அருளும் பொருளும் வழங்குவதில் இவளுக்கு நிகர் இவளே எனலாம். மன தூய்மையோடும் பக்தி ஸ்ரத்தையோடும் ஸ்ரீ வாராகியை சரணடைந்தால் கிடைக்காதது என்பது ஒன்றுமில்லை. ஸ்ரீ வாராகி தேவியை அபிஷேக ஆராதனைகள் செய்து உள்ளன்புடன் நாம் வழிபட்டால் சகல விதமான சௌபாகியங்களும் நம்மை வந்து சேரும். மிக ரகசியமான அர்ச்சனை வழிமுறைகள் மற்றும் வழிபாடுகள் ஸ்ரீ வாராகி கல்பத்தில் உள்ளது. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஸ்ரீ வாராகி கல்பத்தை எவருக்கும் தானமளிக்கக்கூடாது என்பது ஸ்ரீ வராகமிகிரின் ஆணையாகும். ஏனெனில் வாராகியை உபாசிப்பவர் மிகவும் உள்ள தூய்மையுடன் இருக்க வேண்டும். ஸ்ரீ வாராகியை உபாசிப்பவர்கள் தனது வார்த்தையை கட்டுப்படுத்தி பேச வேண்டும். ஆத்திரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு யாரையும் திட்டவோ சபிக்கவோ கூடாது. ஏனென்றால் அது விரைவிலேயே பழித்துவிடும். வாராகி மிகவும் துடியானவள். ஒருவருடைய கஷ்ட காலங்களில் மனமுருகி ஸ்ரீ வாராகி தேவியை வாராகி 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 என 3 முறை அழைத்தால் அன்னை பிரத்யக்ஷமாக குறைகளை தீர்த்து வைப்பாள். இவளுடைய சந்நிதியில் தேங்காயில் நெய் தீபம் ஏற்றினால் தடைப்பட்டு வரும் சுபகாரியங்கள் தடை விலகி விரைவில் நடக்கும். இவ்வளவு மகிமைகளை உடைய ஸ்ரீ வாராகி தேவியை வரும் ஆஷாட நவராத்திரி புண்ணிய காலத்தில் 9 நாட்களும் பூஜை செய்து ஸ்ரீ வாராகியின் அருளை பெறுவோம்.